நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மனதை ஒழுங்குபடுத்துவதற்கு அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அதாவது தொடர்ச்சியான பயிற்சி. பயிற்சி முக்கியம் கிடையாது, பயிற்சியை செய்யக்கூடியவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது வெளியே இருக்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு இது மாதிரி ஃபஸ்ட்டு நிலை பயிற்சி, செகண்ட் நிலை பயிற்சி, மூன்றாம் நிலை பயிற்சி இதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் தொடர்ச்சியான ஒரு, அதாவது நம்ம சொல்லியிருக்க முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, மலர்ச்சி அப்படின்னு வரிசையாக சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒரு முயற்சி எடுத்து தான் இந்த வீடியோ பார்க்குறோம். அப்புறம் பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். பயிற்சியை விட தொடர்ச்சி முக்கியம். தொடர்ச்சி தொடர்ந்துக்கிட்டே நாற்பது வருஷமாக நான் ஒரே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறேன்னா அது முட்டாள்தனம், அது பயன் தரலன்னு அர்த்தம். எந்த ஒரு டெக்னிக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது பயனை தரணும். அப்போது டெக்னிக்கில் பிரச்சனை இல்லை, நாம் செய்கிறதுல தான் பிரச்சனை. நம்ம ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்த்து ஒரு டெக்னிக்கை பண்ணுறோம், ஒரு ஒரு பயிற்சி பண்ணுறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த தேவையும் இல்லாமல், எந்த விளைவுகளும் நாடாமல் பயிற்சியினுடைய தன்மையை கொண்டு வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே வர்றோம். அது அதனால தான் நமக்கு மற்ற இடத்துல ரிசல்ட் வர மாட்டேது. ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த பயிற்சியெலாம் பண்ணதுனால அவர் இப்படி ஆகிட்டார், அந்த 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 தன்மையை வைத்துக்கொண்டு அந்த அவர் அப்படி ஆகிட்டார், இந்த பயிற்சி பண்ணதுனால எனக்கும் அந்த தன்மை வரணும் அப்படின்னு. அப்படி இல்லை. அதே மாதிரி ஒரே பயிற்சி எல்லாருக்கும் பொருந்தாது, வேறுபடும். அதனால தான் அந்த காலத்து குருமார்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பயிற்சி கொடுத்தாங்க. மலர் அறிவுலையும் மலர் தீர்வு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு வகையான தீர்வு முறைகள் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மருந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது நமக்கு மிக முக்கியமாக நமக்கு ஆவணமாக கிடைக்கக்கூடிய ஒரு புத்தகம், அதாவது இந்த புத்தகம் வந்து மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், சிவனும் பார்வதியும் திருமணம் முடித்து தங்களுடைய முதல் நாள் இரவில் அவர் டிஸ்கஸ் பண்ணுறதா ஒரு புத்தகம், விக்யான் பைரவ தந்திரா அப்படின்னு ஒரு புக் புத்தகம். அதில் வந்து பார்வதி முதல் நாளில் அவங்க கேட்குறாங்க, உங்கள் நீங்கள் உங்களுடைய ரியாலிட்டி என்ன, அதாவது உங்களுடைய உண்மை என்ன, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுலேருந்து டிஸ்கஷன் தொடங்குது. அதில் நமக்கு ஆவணப்படுத்துறதுல பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட டெக்னிக் வந்து சிவனும் பார்வதியும் டிஸ்கஸ் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது.
அது அது சிவன் பார்வதி இருந்தாங்களா இல்லையான்றதெல்லாம் நமக்கு அக்கறை கிடையாது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த டெக்னிக் அனைத்துமே மிக நுட்பமான டெக்னிக்கு. யார் எப்படி ப யாருக்கு எந்த டெக்னிக் பிடிச்சிருக்கோ அந்த டெக்னிக்கை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு டெக்னிக்கே புத்தர் ஃபாலோ பண்ண அனபனசதி, மூச்சை கவனித்தல். உள்ளே இயல்பாக உள்ளே போய் கொண்டிருக்கிற வெளியே வரக்கூடிய மூச்சை கவனித்தல், அதோடு இருத்தல். அதை கவனித்தல் வேற, அது அது ஒரு கட்டத்தில் உள்ளே போகும்போது அதோடையே இருக்கிறது. இந்த டெக்னிக்கில் மட்டும் இப்போ இந்த இந்த நடைமுறையில் விபாசனான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணுறதா இருக்காங்க. இந்த டெக்னிக்கு ஆக்சுவலாக விக்யான் பைரவ தந்திரால முதல் டெக்னிக். அந்த மாதிரி பார்க்கும்போது நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டெக்னிக்கு ரொம்ப எளிமையான டெக்னிக்கு, ஒரு ஒரு பயிற்சி முறை. இந்த பயிற்சி முறை பார்த்திங்கன்னா லுக்கிங், அதாவது பார்த்தல். பார்த்தலில் சில முறை பார்த்தல் இருக்குது. அந்த பார்த்தலில் எதை பார்க்கறது அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்ம உடல் அவயங்களில் நம்ம மிக முக்கியமாக பஞ்ச புலன்களில் கண்ணுக்கு இருக்கிற தன்மை, அதாவது பிரதானமான தன்மைன்றது பார்த்திங்கன்னா க கண்களை வைத்து கொண்டு தான் எல்லாமே படம் பிடிக்கிறோம். இதை ஃபோட்டோகிராஃபிக் அப்படின்னு பார்க்கணும். அதாவது கேட்கறது கூட மறந்துடுது. ஏ அதாவது கேட்டல் ஒரு வகையில் மறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் பார்த்தல் இருக்குல்ல, எப்பயோ பார்த்த விஷயம் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். அப்போது பார்க்கும் பொழுது எது நமக்கு தட்டுப்படுதோ அதை ஒரு உதாரணத்துக்கு அப்படியே பா பார்த்துக்கிட்டே ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கிட்டே போகிறோம். ஒரு இடத்துல ஒரு ஒரு கிளி உட்காந்துருக்கு. அந்த கிளியை பார்த்தவனே, கிளினாவே நமக்கு என்னன்னா பச்சை கலராக இருக்கும். கிளினாவே என்ன ஆகும், கீக்கின்னு கத்தும். கிளிக்கு மூக்கு வந்து மஞ்சள் கலராக இருக்கும், அதாவது மூக்கு வந்து சிகப்பு கலராக இருக்கும். இப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை பார்த்த உடனே பார்த்த மாத்திரத்தில் எண்ணம் செயல்பட ஆரம்பிச்சது, திங்கிங் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பச்சை கிளி, சிகப்பு மூக்கு, இது இந்த மாதிரி கத்தும். அப்போது மனதினுடைய தன்மை என்ன இருக்குன்னா சிந்தித்தல். கண் வந்து பார்த்த மாத்திரத்தில் ரொம்ப க்ளோஸாக சிந்திக்கிற ஒரு விஷயத்த அதிகப்படியான காட்சிப்படுத்துதல், அதிகப்படியான விஷயங்களை பார்த்து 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 பழகினதுனால நிறைய நேரத்தில் பார்க்கும்போது ஒரு மனிதரை பார்க்குறோம், கண்ணை மூடிட்டு இருக்கோம், ஒரு மனிதரை பார்க்குறனே மனி அந்த மனிதர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு அளவீடு எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் என்னன்னா கண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண் வந்து கண்ணாடி மாதிரி, அது மிரர். நம்ம நம்ம எப் அதனால சிகப்பு கலர் கண்ணாடி போட்டால் சிகப்பாக தெரியுது, ஊதா கலர் கண்ணாடி போட்டால் ஊதாவாக தெரியுது, சாதாரண கண்ணாடி போட்டால் சாதாரணமாக தெரியுது. அதாவது நிறமே இல்லாத. அப்போது நம்முடைய எண்ணத்திற்கேற்ற மாதிரி பார்வை இருக்குது. பார்வைக்கேற்ற மாதிரி நம்ம அதாவது பார்க்க பார்த்து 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 பழகும் போது எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சதுனால என்ன பண்ணாங்கன்னா, எதை பார்த்தாலும் ஒரு மனம் இயங்குவது வந்துருச்சு, மனம் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணால், எதை வந்து பார்த்தா மனம் இயங்காமல் இருக்குன்றதுனால இந்த டெக்னிக்கில் அந்த அந்த ஒரு பயிற்சியில் simply by looking into the blue sky beyond clouds, அதை அதை ஒவ்வொரு வாசகமாக தான் வரும், ஒரு லைன் லைன் லைனாக இருக்கும் விஞ்ஞான் பைரவ தந்திரால. Simply by looking into the blue sky beyond clouds the serenity. நல்லா கவனிங்க. Simply by looking into the blue sky beyond clouds the serenity. அதாவது சும்மா ப்ளூ கலர் வானத்தை, அதாவது ஊதா கலர் வானத்தை மேகங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டே இருந்தால் அமைதி வரும். அவ்வளோதான், பேரமைதியில் இருப்பீர்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, வானம் என்பது ப்ளூ ஸ்கை என்பது ஒரு ஒரு பொருள் அல்ல. முதல் விஷயம், பொருளை பார்த்தா தான் கண்ணு பொருளை பார்த்தா மனமாக மாறிக்கொண்டே இருக்கும், சிந்தித்து கொண்டே இருக்கும். நீங்கள் வானம் என்பது ஒரு எல்லையற்ற விஷயத்துக்கு, ஒரு ஒரு பொருளற்ற விஷயத்துக்கு ஒரு உருவகம் கொடுத்து ஒரு பேராக வச்சுருக்காங்க. உள் எல்லை இல்லாதன்றதே வந்து ஒரு வரையறை இல்லைன்னு அர்த்தம். அது பெயர் கிடையாது, அதை அனுமானிக்க முடியாது. அந்த மாதிரி வானம் என்பது வந்து தடையில்லாத பொருள் இல்லாத ஒரு நிலை. அப்போது இந்த தியானம் எப்படி பண்ணுறது, இது இது இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வெகு சீக்கிரத்தில் நடக்கும். ஒரு ரெண்டு வாரத்தில் நடந்துடும். நல்ல காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியோ முன்னாடி வெளிச்சமாக இருக்கணும். ஞாபகம் வச்சுங்க, வெளிச்சமாக இருக்கணும். இருட்டு வானம் வேண்டாம். வெளிச்சமாக ப்ளூ ஸ்கை தான் சொல்லியிருக்காங்க. வெளிச்சமாக இருக்கணும், மேகங்கள் இருக்கக்கூடாது, கண்ணுக்கு சிரமம் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு எங்கேயும் கீழே தடை இல்லாமல், மேலே பார்க்கும்போது எந்த தடையும் இல்லாமல் வெறுமனே பார்த்தல். அந்த வானத்தை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக பெருசாக இருக்குது, எவ்வளோ ப்ளூ கலராக இருக்குன்ற எண்ணமும் இருக்கக்கூடாது.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது நான் பார்க்குறது, அந்த எண்ணம் இருக்குது. எண்ணம் எண்ணமே இல்லாமல் முதல்ல வரும், குட்டி குட்டியாக எண்ணங்கள் வரும். எதையுமே கற்பனை பண்ணக்கூடாது. சும்மா வெறுமனே எப்படி பார்க்கணும்னா பியூர் இன்னசென்ட் லுக்கிங் அப்படின்றாங்க. அதாவது தூய்மையான குழந்தைத்தனமான பார்வை, அப்படியே மெதுவாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான தேவையும் இல்லாமல், எந்த விதமான விளைவும் எதிர்பார்க்காம சும்மா அப்படியே உட்காந்து அப்படியே வானத்தை பார்த்துட்டே இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா கண் போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அங்கே தட்டுப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த வானத்தில் தட்டுப்பட்டு பொருளாக பொருளை பார்த்து அது வந்து க மனமாக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ திடீர்னு ஒரு இடத்துல மனம் கரைந்து நீங்கள் உங்களை தரிசிப்பீர்கள், உங்களை நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் ஒரு ஒரு வாரத்துக்கு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எப்போல்லாம் உங்களுக்கு வந்து தோணுதோ அப்போல்லாம் நினைவு வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்து பழகிடுங்க, வெளியே பார்த்து பழகிடுங்க. வெளியே பார்த்து பழகிறது தான் நிறைய நேரத்தில் நல்லா கவனிங்க. வெளியே பார்த்து பார்த்து பழகிறதுனால தான் தியானத்தில் உட்காந்து வெளியே பார்த்ததெல்லாம் காட்சியாக வருது. நீங்கள் வெளியவே ஸ்பேஸை வானத்தை ப்ளூ ஸ்கையில், அதாவது வெறும் வானத்தை மேகங்கள் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் பார்த்தல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது பதிஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி பார்க்கணும்னு நம்ம கிளியராக சொல்லியாச்சு. தெளிவான வானத்தை நல்லா மேலே போய் மாடியில் உட்காந்துட்டோ இல்லாட்டி ஏதோ எந்த விதமான தடையும் இல்லாமல் எந்த விதமான காட்சிகளும் சைடில் கூட நமக்கு இல்லாத மாதிரி பார்த்துங்க. மேகங்கள் இல்லாமல் பார்த்துங்க, எந்த எண்ணங்களும் இல்லாமல் பார்த்துங்க, ப்ளூன்ற எண்ணம் கூட இல்லாமல் அப்படியே பார்த்துட்டே வாங்க. சில நேரத்தில் லைட்டாக தண்ணி வரும் கண்ணில், அதெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே திரும்ப திரும்ப பாருங்கள். எந்த விதமான இது அசௌகரியங்கள்லாம் இருந்துச்சுன்னா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கடந்து போயிட்டே இருங்க. அதனால தான் வா வானம் நமது போதி மரம்னு சொல்லியிருக்கிறோம். அதிலிருந்து உங்களுக்கு எல் ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆற்றல் வந்து மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளோட நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, நோக்கம் வந்து பார்த்தல், வெறுமனே பார்த்தல். அதை பார்த்து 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 பழகிட்டிங்கன்னா எப்பெல்லாம் உங்களுக்கு எதனா ஒரு இடர்பாடுகள் எதனா குழப்பம் வருமோ அந்த வானத்தை பார்த்த காட்சியை பதிவு பண்ணுங்க. அதாவது பயிற்சி பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். பதிவு பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். அதனால் பயிற்சியில் திரும்ப திரும்ப பழகிட்டிங்கன்னா மனது வெளியே பார்த்து அந்த காட்சிகளை தியானம் பண்ணும்போது உட்காந்து திருப்பி காட்சிப்படுத்துது. இப்போ வானத்தை பார்த்து காட்சிப்படுத்தும் போது உள்ளேயும் வெறுமனே இருக்கும், வெளியும் வெறுமனே இருக்கும். இந்த இந்த வந்து ஒரு முப்பத்தி மூணாவது டெக்னிக்காக விக்ஞான் பைரவ தந்திரால ஒரு புத்தகத்தில் இருக்குது. அப்போது எந்த டெக்னிக்கும் குறை கிடையாது. அதை பயிற்சி பண்ணுறவங்க, அதை சொல்லி கொடுக்குறவங்க ரொம்ப முக்கியமாக. அப்போது கிளியர் கட்டாக எதையும் எதிர்பார்க்காம இருக்குது ஃபஸ்ட்டு விஷயம். சும்மா பார்க்குறது ரெண்டாவது விஷயம். குழந்தைத்தனமாக பார்த்தல்ன்றது மூணாவது விஷயம். பார்த்து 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 பழகிட்டிங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாவதை பார்ப்பீங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு முடி முடியுதோ அப்போல்லாம் திரும்ப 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 வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, சமைக்கிறீங்க, கொஞ்ச நேரம் கண்ணை ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு ஃபியூ மினிட்ஸ் கண்ணை மூடி அந்த வானத்தை நினைவு கூறுதல், மனதுக்குள்ளே நினைக்கிற அந்த காட்சி, பார்த்த காட்சி நினைவு பண்ணலாம். இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள், புரிதல், ஒரு தரிசித்தல் உருவாகும். உங்களை நீங்களே பார்ப்பீங்க. வானமும் நீங்களும் வேறு வேறு இல்லைன்றதை பார்த்து தெளிவை உங்களுக்கு அது கொடுக்கும். பயிற்சி பண்ணுங்கள். அதை அதில் திரும்பவும் சொல்கிறோம், Simply by looking into the blue sky beyond clouds the serenity. பார்க்க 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 பேரமைதி நிலவும். ஏனென்றால் எல்லாவற்றையும் ஆட்டுவித்து கொண்டிருக்கிற அந்த வெளி பேரமைதியினுடைய திருவுரு. அதை நோக்கி பயணப்படுவோம். நன்றி.